15 மினிட்ஸில் நான் அனலைஸ் பண்ணேன். 15 மினிட்ஸ் நான் அனலைஸ் பண்ணிட்டு 5 மினிட்ஸில் நான் என்ட்ரி எடுத்தேன். இது வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணுறதுக்கு. 15 மினிட்ஸில் எப்படி அனலைஸ் பண்ணுவோம், ஒரு ஆர்டர் பிளாக் எப்படி மார்க் பண்ணுவோம்னா 15 மினிட்ஸ் கூட அனலைஸ் பண்ணலாம், பட் 5 மினிட்ஸில் தான் என்ட்ரி எடுப்போம். எல்லாருக்கும் வணக்கம், welcome back to the JeevaXplore. So எல்லாரும் கேள்வி கேட்க நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, நிறையா டவுட்ஸும் கேட்டிருந்தீங்க. எப்படி வந்து ஆர்டர் பிளாக்ஸ் மார்க் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறது, எந்த டைம் ஃப்ரேம் வச்சா நல்லா இருக்கும், எந்தெந்த டைம் ஃப்ரேமில் எந்தெந்த மாதிரி அனலைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறையா கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ ஒன்று ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிளாக் வந்து லாஸ்ட்டாக போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அனலைஸ் பண்ணணும். எந்த மாதிரி தான் அனலைஸ் பண்ணலாம்? ஒன் டே கேண்டில்லையும் அனலைஸ் பண்ணலாம், 1 hour, 4 hours, 30 minutes, 15 minutes, 5 minutes. இதெல்லாம் 5 மினிட்ஸில் வந்து என்ட்ரி எடுப்போம். 5 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வந்து 15 மினிட்ஸ் கூட அனலைஸ் பண்ணலாம், பட் 5 மினிட்ஸில் தான் என்ட்ரி எடுப்போம். 1 day, 4 hours, 1 hour இந்த டைம் ஃப்ரேமில் வந்து அனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து எப்பயுமே 50 மினிட்ஸ் 1 hour இல்லைனா 15 மினிட்ஸ் கேண்டில் தான் அனலைஸ் பண்ணுவேன். 15 மினிட்ஸில் எப்படி அனலைஸ் பண்ணுவோம், ஒரு ஆர்டர் பிளாக் எப்படி மார்க் பண்ணுவோம்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பிளாக் வந்து மார்க் பண்ணுவோம். அப்சைடு, அதாவது ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்தானா அந்த ஹையை பிரேக் பண்ண லோ அதுதான் நம்மளோட ஆர்டர் பிளாக்காக இருக்கும். நல்லா பார்த்துங்க. எக்ஸாம்பிளுக்கு இது வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ். அப்போ ஆர்டர் பிளாக் எது? ஆர்டர் பிளாக் பார்த்தீங்கன்னா இந்த ஹை, இதுதான் ஆர்டர் பிளாக்காக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இன்னும் அந்த ஆர்டர் பிளாக் வந்து டச் ஆகலை. மேபி அதுவும் இன்னுமே மார்க்கெட்டு அப் ட்ரெண்டில் தான் மூவ் ஆகும். மேபி டச் ஆகிட்டு கீழே வரலாம். இதுதான் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரோட பிரேக், அதாவது இந்த ஹையை பிரேக் பண்ணியிருக்கோம். பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரில் தான் இப்படி ஒன்று மார்க் பண்ணுவாங்க. இது வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணுறதுக்கு. சாரி கைஸ், இது வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை ஹை எது பிரேக் பண்ண காரணமாக இருந்த ஹையஸ்ட் கேண்டில்னா இந்த கேண்டில். எப்பயுமே ஆப்போசிட் கேண்டில் தான் மார்க் பண்ணணும். பாருங்கள், எடுத்திருக்கேன். 5 மினிட்ஸில் நீங்கள் இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய என்ட்ரி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் தெரியுதா உங்களுக்கு? 15 மினிட்ஸில் நான் அனலைஸ் பண்ணேன். 15 மினிட்ஸில் அனலைஸ் பண்ணிட்டு 5 மினிட்ஸில் நான் என்ட்ரி எடுத்தேன். 5 மினிட்ஸில் நான் என்ட்ரி எடுத்தேன். அந்த என்ட்ரி எவ்வளோ பெருசு இருக்குன்னா வேணுமா நான் ஒரு பொசிஷன் வச்சு காட்டுறேன். இது என்னோட என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கும். இந்த லோ வந்து என்னோட டார்கெட்டாக இருக்கும். இந்த ஆர்டர் பிளாக்கோட எண்டு வந்து எனக்கு ஸ்டாப் லாஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1:5 ரேஷியோவுக்கு நமக்கு என்ட்ரி கிடைச்சிருக்கும். ஒரு 50 to 60% நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடாக இருக்கும். நான் இதில் ட்ரேடு எடுத்தேன், பர்ஃபெக்டான ட்ரேடு தான். இப்படி தான் வந்து ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணுவோம். ஓகே, இந்த லோவை பிரேக் பண்ண காரணமாக இருந்த ஹையோட க்ரீன் கேண்டில், அப் ட்ரெண்டுனா ரெட் கேண்டில், டவுன் ட்ரெண்டுனா க்ரீன் கேண்டில். எப்பயும் ஆப்போசிட் கேண்டில் தான் ஆர்டர் பிளாக்கு மார்க் பண்ணும். அந்த கேண்டிலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நம்மளோட என்ட்ரி பாயிண்டாக இருக்கும். லாஸ்ட் பாயிண்ட் தான், அதாவது கேண்டில் முடிகிற எண்ட் ஆஃப் the point தான் நமக்கு வந்து ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஒரு கேண்டலுக்குள்ளே தான் ஸ்டாப் லாஸ் டார்கெட் வைப்போம். அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் ஒரு ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணுறது. நம்ம ஆர்டர் பிளாக் ஈஸி எவ்வளோதானா, ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை கொடுத்துருச்சு. அந்த ஸ்ட்ரக்சரை வந்து பிரேக் பண்ண காரணமாக இருந்த ஹையஸ்ட் கேண்டில் நம்ம ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணிட்டோம். என்ட்ரி அவ்வளோதான் சிம்பிளாக அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிறைய இடத்துல ஆர்டர் பிளாக் எதுன்னு கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ப்ராக்டிஸ் தான் பர்ஃபெக்டாக உங்களால் ட்ரேட் பண்ண முடியும். மறக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.